தமிழ் ஒரு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். நேற்றுக்கு தான் சந்திச்சோம். உதயநிதியோட பட்டாபிஷேக விழா பத்தி நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம். செந்தில் பாலாஜிக்கு அன்னைக்கு நேற்றுக்கு பேசும்போது என்ன போர்ட்போலியோ அப்படின்னு தெரியல. ஒருவேளை நான் யோசிச்சது என்னன்னா, மின்சாரத்துறை ஒண்டி கொடுப்பாங்க, டாஸ்மாக் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல நிறைய சர்ச்சைகள் இருக்கு, அதனால வந்து மக்கள் கிட்ட நிறைய கெட்ட பேர் வந்து திமுக அரசுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியும் நான் நினைச்சேன் பர்சனலா. சரி, அதனால வந்து ஏதாவது ஒரு துறை ஒண்டி கொடுப்பாங்க, முக்கால்வாசி மின்துறை ஒண்டி கொடுத்துட்டு விட்டுருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவரு போன வாட்டி எப்ப ஜெயிலுக்கு முன்னாடி எந்த ஒரு கெத்தோட போனாரோ அதே கெத்தோட இந்த வாட்டி ரெண்டு போர்ட்போலியோவும் திருப்பி வாங்கிட்டாரு. ரெண்டு போர்ட்போலியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெரி பவர்ஃபுல் போர்ட்போலியோ. செல்வம் கொழிக்கும் அப்படின்னு நேற்று கூட நீங்க கேட்டிருந்தீங்க, என்ன இது செல்வம் கொழிக்கும் அப்படின்னு. உண்மையாவே செல்வம் கொழிக்கும் அந்த போர்ட்போலியோஸை தான் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிம்பிளா பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் தான். நான் உனக்கு இதை செஞ்சா நீ எனக்கு என்ன செய்வ, இதுதான் பாலிடிக்ஸ். சரியா? இதுதான். அதாவது நீங்க சிம்பிளா எல்லாத்தையும் பிரேக் டவுன் பண்ணி கடைசி கூரை boil down to the bottom சொல்றீங்க, நான் உனக்கு இதை செஞ்சா நீ எனக்கு என்ன செய்வ, இதுதான் பாலிடிக்ஸ். சரியா? இந்த கண்ணோட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியோட நம்ம இந்த பொலிட்டிக்கல் கேரக்டர், அதாவது பொலிட்டிக்கல் கேலிபரை நீங்க பாத்தீங்கன்னா அவர் வளர்ந்து வந்தது வந்து ஒரு மதிமுக ஒரு கவுன்சிலரா இருந்து வளர்ந்து வந்தவர். சரியா? அந்த அளவுக்கு ஒரு கீழே கிரவுண்ட் லெவல்ல இருந்து வளர்ந்து அவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ட்ரீம் இருக்கு. அதாவது வந்து இது சாதாரண ஆட்களால இந்த மாதிரி ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்து இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்து வர முடியாது. நீங்க எவ்வளவோ இப்ப செங்கோட்டையெல்லாம் பாருங்களேன், அவரெல்லாம் ஜெயலலிதா பக்கத்துல உட்கார்ந்து அவங்களோட மொத்த பயணம் எல்லாத்தையும் மேப் பண்ணி எல்லாம் ஆமா, எம்ஜிஆர் கூட அரசியல் பண்ணவர்.
எம்ஜிஆர் அரசியல் பண்ணவர் செங்கோட்டையன்.
எந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் லெகசி இருக்கு அவருக்கு. ஆனா அவரால் ஒரு சிஎம் சீட்டுக்கு வந்து கேண்டிடேட்டாவது ப்ரொஜெக்ட் ஆக முடிஞ்சதா? அவருக்கு எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த போது பாருங்க. அப்ப அந்த மாதிரி பாலிடிக்ஸ்ல வந்து அந்த அந்த ஒரு அந்த ஒரு வேட்கை இருக்கணும், அந்த ஒரு ட்ரீம் இருக்கணும், அந்த ஒரு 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 இது இருந்துகிட்டே இருக்கணும், உங்களுக்கு ஒரு ஃபயர் இருந்துகிட்டே இருக்கணும் உள்ள. செந்தில் பாலாஜி அப்படி ஒரு ஃபயர் உள்ள ஆளு. அவரு வந்து நீங்க சட்டப்படி பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட எனக்கு என்கிட்ட கேட்டீங்கன்னா he's a fraud, he's a cheat, he's accused. சரியா? அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவரோட பொலிட்டிக்கல் கேலிபர், பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் அது வந்து மேட்ச் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. சரியா? நீங்க ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவாரு, இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டுல இருக்க நம்பர் 1 ஆர்கனைசர் செந்தில் பாலாஜி தான் அப்படி சொல்லுவாரு. முதல்ல அவர் யார சொல்லுவார் அப்படின்னா வேலுமணி கொடுத்துட்டு இருந்தார் அந்த பட்டத்தை. அப்புறம் வந்து கே என் நேரு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்றாருன்னா நம்பர் 1 ஆர்கனைசர். அவர் அந்த ஆர்கனைசர் டேர்மை வந்து ரொம்ப ஒரு நாகரிகமான ஒரு கல்ச்சர்டு டேர்மை யூஸ் பண்றாரு. அதை நீங்க பிரேக் டவுன் பண்ணி பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு பவர்ஃபுல் போர்ட்போலியோ ஹேண்டில் பண்ற மினிஸ்டருக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி செல்வம் கொளிக்கும் இலாக்காக்கள்ல கோடிக்கணக்கான டெய்லி, அதான் மின்டிங் மணின்னு சொல்லுவாங்கல்ல, மின்டிங் மணி, அந்த மாதிரி டெய்லி காசு வந்து கோடிக்கணக்கான காசு கையில புரள்ற ஒரு இலாக்கா தான் இந்த ரெண்டு இலாக்கா. ஆனா இது செந்தில் பாலாஜி மட்டும் அனுபவிக்கிறது கிடையாது. செந்தில் பாலாஜி என்ன பண்றாருன்னா, அவருக்கு மிகவும் லாயலான ஒரு பக்காவான ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. சரியா? சோ அந்த டீம் வந்து அவர் ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை வந்து பக்காவா முடிச்சு அவர் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதாவது டெலிகேஷன், அதுதான்.
ம்.
ஒரு கார்பரேட் எப்படி நடத்துவாங்களோ, ஒரு சிஇஓ வந்து ஒரு டீம் எப்படி ஆப்ரேட் பண்ணுவாரோ அந்த மாதிரி ஒரு டீம் பக்கா டீமை செட் பண்ணி வச்சிருக்காரு. நீங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அவருக்கு நீங்க பொறுப்பு கொடுக்க, இதை வந்து stalin அசந்துட்டாரு இதை பார்த்து.
ம்.
நீங்க ஜெயலலிதா கிட்ட இருக்கும்போது, அதாவது எடப்பாடி stalin அசந்த விஷயம் தெரியும்ல, stalin ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜியோட ஒர்க்கை ரெக்கக்னைஸ் பண்ணது வந்து ஆர்கே நகர்.
ஆர்கே நகரா?
ஆர்கே நகர்ல டெபாசிட் போயிருச்சு stalin. அப்ப பாத்தாரு என்னடா, அப்போ அந்த இடத்துல கண்டிப்பா, அதாவது ஒரு இந்த மாதிரி டெபாசிட் போற அளவுக்கு இது வரைக்கும் இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல உதயசூரியன் அந்த நிலைமைக்கு போனதே இல்லை. அப்ப அவர் பாக்குறாரு, என்னடா டெபாசிட் போயிருச்சா யார் காரணம்னு பார்த்தா அடிப்படையில அந்த இடத்துல தினகரனை ஜெயிக்க வந்து செந்தில் பாலாஜி. அந்த இடத்துல 20 rupees token, 20 ரூபா டோக்கன் சிஸ்டம் செஞ்சு அது பெரிய சர்ச்சைக்குள்ள ஆச்சு, விமர்சனம் ஆச்சு.
ம்.
ஆனா இது நீங்க திமுக பண்ணாத விஷயம் இல்ல, திருமங்கலம் ஃபார்முலா, மூக்குத்தி ஃபார்முலா இருக்கு. அது போக என்னடா இது புதுசா, அதாவது அப்பதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒருத்தர், அவருக்கு மேல ஒரு நெகட்டிவ் மார்க்கும் இருந்துச்சு தினகரன் மேல. அப்படி இருக்கும்போது எப்படி இவரை வந்து இவ்வளவு பக்காவா ஒரு இடைத்தேர்தலில் ஜெயிக்க வச்சுட்டாருன்னு பார்த்தா அதுக்கு மூளையா செயல்பட்டவர் செந்தில் பாலாஜி. அப்பதான் ஸ்கெட்ச் போடுறாங்க, சரி இப்ப இவரை வந்து நம்ம திமுக பக்கம் கொண்டு வந்தா எவ்வளவு பெரிய அசட்டா இருப்பாரு அப்படின்னு அப்பதான் பாக்குறாங்க.
ம்.
அப்ப செந்தில் பாலாஜியோட பேக்ரவுண்ட நீங்க பார்க்கும்போது அவரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், கரூர் வந்து எப்படின்னா ஒரு பிசினஸ், கார்மெண்ட் பிசினஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் அந்த மாதிரி.
ம்.
அது வந்து ஒரு நீங்க திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர் இது எல்லாமே வந்து ஒரு செல்வம் கொளிக்கும், அதாவது தமிழ்நாட்டோட டாலர் சிட்டிஸ் இதெல்லாம்.
ஆமா.
என்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் பர்சனலா சொன்ன விஷயம் என்னன்னா, தம்பி கொங்கு மண்டலத்துல ஒரு லெட்டர் பேடு கட்சி ஒருத்தன் வச்சிருந்தா, சும்மா ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி ஒருத்தன் வச்சிருந்தா மாசம் 2 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க தம்பி.
ம்.
மாசம் 2 லட்ச ரூபாய் வசூலா போடலாம். ஒருத்தன் ஒரு கட்சியில 10 பேர் இருக்காங்க, ஒரு லெட்டர் பேடு ஒரு சங்கம் வச்சிருந்தீங்கன்னா அங்க இருக்கிற தொழிலதிபர்கள்ட்ட இருந்து மாசம் மாமூல் இருக்குல்ல, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற மாதிரி, ஒரு கட்சியில ஒரு பெரிய கட்சிகளுக்கு போற மாதிரி ஒரு லெட்டர் பேட் வச்சிருந்தா உனக்கு 2 லட்சம் மாசம் சும்மா.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு வளம் இருக்கிற மாநிலம் தான் வந்து இது, இந்த இடம் கரூர், திருப்பூர், வந்து கோயம்புத்தூர். இந்த இடத்த சேர்ந்தவர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியோட கெப்பாசிட்டி வந்து நீங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும்னா ஜெயலலிதா கிட்ட அவர் இருக்கும்போது ஜெயலலிதாவோட மாநாடு திருச்சியில் நடக்குது. அப்ப வந்து K N Nehru transport minister, K N Nehru என்ன பண்றாரு, எல்லா பிரைவேட் பஸ்ஸஸ், எல்லா பிரைவேட் கேப்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி இந்த மாநாட்டுக்கு ஆளுக்கு, இந்த மாநாட்டுக்கு நீங்க வண்டியை கொடுக்க கூடாது, ஃபுல் தமிழ்நாட்டுக்கும் ஆர்டர், சரியா, ஆர்டர் போட்டு அதை ஃபுல்லா தடுத்துட்டாரு.
ம்.
அந்த நேரத்துல இவங்க ஒரு மத்தியானத்துக்கு மேல இது கூட்டம் வருமா என்னன்னு தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல செந்தில் பாலாஜி ஆள் இறங்கி இருக்கிற எல்லா விவசாயிகள்ட்டையும் போய் அவங்க டிராக்டர் எல்லாம் வாங்கி ஆயிரக்கணக்கான டிராக்டர் மத்தியானத்துக்கு மேல மதுரைக்குள்ள வருது, திருச்சிக்குள்ள.
சரியா? அப்படி வந்து நிரம்பி வழிஞ்சுதான் அந்த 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 மாநாடே. அப்போ அந்த மேடையிலே அறிவிக்கிறாங்க ஜெயலலிதா வந்து KN நேருவை சவால் விட்டு, இப்ப நீங்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கீங்க, எனக்கு ஒரு வண்டி வர விடல, ஆனா பாருங்க எங்க கூட்டத்தை பாருங்க, நாங்க அடுத்த அடுத்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் வந்து செந்தில் பாலாஜி தான் அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆகுறாங்க அடுத்த ஆட்சியில. அது ஆனதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல தூக்கி எறிகிறாங்க. அதே செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு நம்பிக்கையா வச்சிருந்தாங்களோ செந்தில் பாலாஜி, அதே செந்தில் பாலாஜி தூக்கி எறிகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, செந்தில் பாலாஜியோட பர்சனல் PRO Senthil Balaji வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னா, நீங்க எப்பவுமே ஒரு கட்சியில இருக்காருன்னா அந்த தலைமைக்கு ரொம்ப பக்கத்துல போய் இருக்கணும் அப்படின்னு போய் இருக்கிறாள். இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிஷியன் இருக்க வேண்டிய ஒரு வேட்கை, இதெல்லாம் ஒரு ஆஸ்பிரேஷன்.
ம்.
சரியா? இப்போ ஒரு கட்சிக்குள்ள இருந்து வளரணும்னா பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் செந்தில் பாலாஜி தான்.
ம்.
நீங்க அவர் ஒரு நீங்க ரிசர்ச்சாவே பண்ணலாம், அவர் ஒரு ஸ்டடியே பண்ணி பார்க்கலாம், ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரியே எடுத்து பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு பொலிட்டிக்கல் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ அவர் எப்படி அவரோட வேலையை அவர் ஒரு ஆளா செய்யலை, இதை அவருக்கு அப்ப அவரை நம்பி ஒரு 2000 பேர் 3000 பேர் இருக்காங்க கிரவுண்ட்ல அப்படின்னா அவர் நம்பகத்தன்மைக்குள்ள ஆள் தானே அவரு.
ம். ம்.
அந்த அதாவது நான் சொன்ன மாதிரி எனக்கு நீ உனக்கு செஞ்சா நீ எனக்கு என்ன செய்வ, அதே மாதிரி அந்த அவருக்கு கீழே இருக்கிற டீமுக்கும் அவர் செய்யறாரு.
ஆமா, நிச்சயம். ம்.
அந்த காசெல்லாம் அடிச்சு அவர் மட்டுமே அவரு பெரிய வாழ்க்கையை அமைச்சுக்கிறது. அந்த துரைமுருகன் மாதிரிலாம் ஆள் கிடையாது. அந்த துரைமுருகன் மாதிரி இருந்தா என்ன பிரச்சனை அப்படின்னா, வெளியே வந்து ஒரு குமரன் சொல்லிடுவாரு, 60,000 கோடி அடிச்சிட்டாரு ஒரு குமரன் சொல்லிடுவாரு. ஆனா செந்தில் பாலாஜியை பத்தி இன்னைக்கு யாராவது ஒரு ஆள் வெளியே வந்து அவரோட டீம்ல இருந்து வெளியே வந்து இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ண யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா?
ம்.
அப்படி சொல்றது அப்படி இருந்தாலும் அவர் அவங்களை விட்டு வச்சிருக்காங்களாங்கிறது ஒரு விஷயம்.
சொல்ல மாட்டாங்க.
அது நமக்கு தெரியாது. திரைமறைவுல என்ன நடக்குன்னு தெரியாது, எந்த அளவுக்கு த்ரெட் இருக்கும் அவங்களுக்குன்றது நமக்கு தெரியாது. இது அதே மாதிரி செந்தில் பாலாஜி டைரக்டா இந்த ஆபரேஷன்ஸ்ல ஈடுபடுறது இல்லை. அவருக்கு வந்து ஒரு தம்பி உடையான் படைக்கஞ்சான், சரியா?
ம்.
அதே மாதிரி அவருக்கு அசோக் குமார்னு ஒரு வெயிட் அவர் தம்பி இருக்காரு. அதே மாதிரி அவரு தான் ஃபுல் ஆபரேஷன்ஸ் ஹேண்டில் பண்றாரு. அது அப்படியே இருந்தாலும் என்ன ஆகும், கடைசி நூல் பிடிச்சு போனாலும் அவர் வரைக்கும் தான் போகுமே தவிர நீங்க செந்தில் பாலாஜியோட கனெக்ட் பண்ண முடியாது. இது எல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான், மாஸ்டர் மைண்ட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நீங்க ஒரு ராபின் ஹுட் இல்லைன்னா Pablo Escobar type case study தான் இது. சரியா?
ம்.
அந்த அளவுக்கு நீங்க பாக்கலாம், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர் தான். நான் இந்த அளவுக்கு நேத்து இந்த அளவுக்கு அவரை வந்து நான் சொல்லி சமூகத்தின் மேல நான் குற்றம் சொன்னேன், இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனாலும் அவரோட பொலிட்டிக்கல் கேலிபரை வந்து நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. சரியா?
ம்.
அப்படின்னா நம்ம தான் ஏமாளின்னு அர்த்தம். இது அவர் வந்து அந்த அறம், அதாவது அந்த எத்திக்ஸ்ங்கிறத தாண்டி அதை பாத்தீங்கன்னா அவர் உள்ளவே கெப்பாசிட்டி உள்ள ஆள் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. stalin அவரை வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர் இயற்கையாவே அவரோட அமைஞ்ச இடத்த பாருங்க, அந்த இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அந்த இடத்துலதான் வந்து அண்ணாமலையும் வர்றாரு. சோ வந்து மொத்தமா இந்த வளர்ந்து வரக்கூடிய ரெண்டு கட்சி, அதாவது அடுத்த கட்ட ரெண்டாவது இன்னைக்கு த்ரெட் யாரு? எடப்பாடி பழனிசாமி. மூணாவது த்ரெட் யாரு? அண்ணாமலை.
ம்.
சரியா? திமுக பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த இடத்துல இருக்க ரெண்டு பேருமே செக் பண்ண வைக்கிறதுக்கு வந்து பக்காவான ஆளு செந்தில் பாலாஜி. அவர் அந்த இடத்துல ஹோம் கிரவுண்ட் பொலிட்டிஷியன்.
ஆமா.
சரியா? அப்ப அவரோட வளர்ச்சியை பாக்குறாரு திமுக. அதாவது செந்தில் பாலாஜி திமுகக்குள்ள போனது வந்து அவருக்காக, செந்தில் பாலாஜியோட வளர்ச்சிக்காக. ஆனா stalin உக்கு அதுலான என்ன பயன்? அந்த இடத்துல கொங்கு மண்டலத்துல கட்சி வளருது. அது அங்க வந்து கொங்கு மண்டலத்துல வந்து கிட்டத்தட்ட திமுக வந்து ரொம்ப அதிமுக கீழே தான் இருந்தது. அதிமுகக்கும் bjp க்கும் கீழே தான் வந்து திமுக. அந்த இடத்துல பெருசா அவங்களுக்கு செல்வாக்கு கிடையாது. அந்த இடத்துல தூக்கி கொண்டது அந்த ஈரோடு கிழக்கு. அப்பதான் இந்த பொங்கலுக்கு வந்து இந்த இழுந்து போன கருப்பட்டி சர்க்கரை எல்லாம் வச்சு எல்லாரும் ஏதோ அதுல பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படி இப்படின்னு ஒவ்வொரு இதுலயும் வந்த இடத்துல அதுல எவ்வளவு பக்காவா ஜெயிச்சு கொடுத்தாரு. அதுலயும் seeman உக்கு ஓட்டு போகாம பண்ணி கொடுத்தாரு இல்லையா? அதுல அந்த ஸ்மார்ட் வாட்ச், கிரிக்கெட் பேட்டு, அந்த மாதிரி இளைஞர்கள்ல வந்து யார் யார் ஓட்டு போடுறாங்க seeman உக்குன்னு பார்த்து அதுலயும் ஒரு அந்த நீங்க ஸ்மார்ட் வாட்ச்னா ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னா 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு மேல 2000 ரூபா 5000 ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு செலவு பண்ணியிருக்காரு.
ம். ஆமா.
அப்ப அவரு வந்து பணத்தாசை உள்ளவர் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ பணத்தை சேர்த்து சேர்த்து சொத்து சேர்த்து சேர்த்து வந்து பெரிய ஒரு 10-20 தலைமுறைக்கு சேர்த்து சேர்க்கணும் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அடிக்கிறாரு, அடிச்சு கட்சி கொடுக்க வேண்டியது கொடுக்க, தலைமை கொடுக்க வேண்டியது கொடுத்துறாரு. அது போக அவரோட டீமை பக்காவா செட் பண்ணிடுறாரு.
ம்.
எல்லாருக்குமே TASMAC bar, TASMAC licence, contract, மணல் கான்ட்ராக்ட், மணல் எல்லாம் எவ்வளவு காசு வரும் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இங்க டாலஸ்ல ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து ஆந்திரால ஒரு ஒரு எந்த துறைன்னு வேண்டாம், ஒரு மினிஸ்டரோட ஒன் ஆஃப் the பிஏவோட பையன், சரியா? ஒரு மினிஸ்டரோட ஒன் ஆஃப் the PA, அதுவும் பெரிய வளம் கொளிக்கும் இலாக்காலாம் கிடையாது.
ஆ.
ஒன் ஆஃப் the ஏதோ ஒரு இலாக்கா, அந்த இலாக்கால இருக்கக்கூடிய பிஏவோட பையன், அவனுக்கு 12 லாரி ஓடுது டெய்லி.
ம். ம்.
டெய்லி 12 லாரி மணல் அடிக்கிறாங்க அவனுக்கு, அந்த ஒரு பிஏக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க.
ரைட்.
அவரு சொன்னாரு என்கிட்ட, எப்ப நான் நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னா, என்னடா இவன் நம்ம காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் வேலை பார்த்து வந்துட்டு இருக்கோம், இந்த பையன் ஒரு வேளை இங்க வந்து அவன் சும்மா கிரீன் கார்டுல தான் இருக்கான். ஆனா ஒரு இங்க வந்து யூஎஸ்ல $500,000 நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கிரீன் கார்டு கொடுத்துருவாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
வந்து எப்ப பார்த்தாலும் மசராட்டில சுத்துறது, பல்காரி, அந்த மாதிரி ஃபுல் பிராண்டட்னா ஃபுல்லா அந்த டாப் லெவல் பிராண்ட்ஸ் தான். என்ன சொல்றது, நம்ம அந்த பிரீமியம் லெவலுக்கு மேல இருக்கிற பிராண்ட்ஸ் தான் யூஸ் பண்றாரு. அதாவது செலிபிரிட்டி லெவல் பிராண்ட்ஸ். என்னதான் பண்றான், ஒண்ணுமே பண்றது, வேலைக்கும் போல, எப்படிதான் இப்படி இருக்கான்னு பார்த்தா இதுதான் கதை.
ஆ.
சரியா?
ம்.
மின்டிங் மணின்னு சொல்லுவாங்க. டெய்லி மிஷின்ல ஓடிக்கிட்டே இருக்குமா காசு. ஒரு பிஏக்கு, ஒரு பிஏ, மந்திரி கூட கிடையாது, ஒரு பிஏ.
<laughs> ம்.
சோ அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப வந்து செந்தில் பாலாஜி வந்து 2 ஹெவியான போர்ட்ஃபோலியோ ஹேண்டில் பண்றாரு. அப்போ டெய்லி காசு எவ்வளவு தூரம் வந்து போறாலும் அந்த காசை எப்படி வந்து கீழே வரைக்கும் டெலிகேட் பண்றது, அவரோட டீமை எப்படி பக்காவா ஃபார்ம் பண்றது. இப்போ ஒரு வேலையை செந்தில் பாலாஜி சொன்னார்னா செய்யற அளவுக்கு நம்பிக்கையான ஆள் வேணும்ல. அவன் போய் எதிரிட்ட போட்டு கொடுத்துடக்கூடாதுல்ல.
நிச்சயம். ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அந்த அளவுக்கு அவர் வந்து லாயல்ட்டிக்கு. அதனாலதான் நீங்க நேத்து சொன்னீங்கல்ல, தியாகமும் இன்னொரு வார்த்தை என்ன சொன்னீங்க,
அதாவது உன்னோட தியாகம் பெரிது, அதை விட பெரிது உன்னோட உறுதி.
உறுதி. அந்த தியாகத்துக்கும் உறுதிக்கும் நான் உங்களுக்கு டெபினேஷன் சொல்றேன். அதுல வந்து என்ன மீன் பண்ற அப்படின்னா, கிட்டத்தட்ட 471 நாட்கள் உள்ள இருந்துட்டாரா.
ம்.
அவரை வந்து bjp பக்காவா கேன்வாஸ் பண்ணாங்க.
ம்.
நீங்க வந்து bjp சைடு வந்துருங்க, திமுக பக்கத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிருங்க, அப்ரூவரா மாறிடுங்க, நாங்க வந்து சபரீசனை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா இது நீங்க திமுகவே வளர விடாம அப்படியே அப்படியே கட் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ அந்த சபரீசனை காப்பாத்துறதுக்கு உண்டான வேலையை தான் இவர் 471 நாளா வந்து பக்காவா அந்த நீங்க சரி நம்மளை தூக்கி விட்டவங்க அவங்கள வந்து கை காட்டிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அந்த குடும்பத்தை சபரீசன்னா எப்படி stalin ஓட மகளோட, நீங்க ஒரு தந்தைக்கு எப்பவுமே மகள் வந்து அது அந்த அந்த எனக்கு ஒரு பொண்ணு வந்து இருக்கிற
ஒரு பாண்ட் வந்து டிஃபரெண்ட்.
வந்து
ஆமா, ஒரு பொண்ணு, ஒரு நீங்க கருணாநிதிக்கும் அப்படிதான். கருணாநிதி கனிமொழின்னா அவரு உயிரை விட்டுருவாரு. அதே மாதிரிதான் ஸ்டாலினுக்கும் அவங்களோட மகள் செந்தாமரைன்னு நினைக்கிறேன் அவங்க பேரு.
ம்.
மகள் ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் உண்டான உறவு வந்து அது நீங்க வந்து சொல்ல சொல்ல வந்து அடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாசம் இருக்கும்.
ம்.
அது அது நீங்க இப்போ ஒரு பெண் குழந்தை பெத்த எல்லாருக்குமே அது தெரியும், சரியா? ஒரு ஆண் குழந்தைய கூட சரி ஓகே எப்படியாவது வந்துருவாண்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க விட்டுறலாம். ஆனா ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு தந்தையால தாங்கிக்க முடியாது, என்ன பிரச்சனை இல்லை. அப்ப பெண்ணோட அந்த குழந்தை அந்த பொண்ணோட கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா stalin வந்து எந்த அளவுக்கு அதை பக்காவா பண்ணுவாரு யோசிச்சு பாருங்க.
ம்.
சோ அந்த இடத்துல வந்து இவ்வளவு தூரம் இவரு என்டூரன்ஸோட ஒரு 400 470 நாள் உள்ள இருந்து எதையுமே கை காட்டி விடாம அவர் இருந்துட்டாரு பாருங்க. நான் இல்ல, நான் மாற மாட்டேன், கட்சி மாற மாட்டேன், என்டூரன்ஸ் இத்தனைக்கும் பர்சனலா அவங்க குடும்ப லெவல்ல இருந்தும் சொந்தக்காரங்க லெவல்ல இருந்தும் செந்தில் பாலாஜிக்கு அழுத்தம் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு வெளியே வந்துருங்க, எதுக்கு இவ்வளவு நாள் உள்ள இருக்கீங்க அப்படின்ட்டு, சரியா?
ம்.
ஆனா அதை அவர் செய்யல. அதுக்காக தான் வந்து stalin. அதே மாதிரி stalin பக்கத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர் கைவிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாலினோட லீடர்ஷிப் அடி வாங்கிரும்.
ஆ. ஓகே.
நீங்க மத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, இல்ல இதுல இருந்து உள்ள இருந்து எந்திரிச்சு வர உதயநிதியை கூட நம்ப மாட்டாங்க, நம்பி நம்பி கட்சிக்காரங்க கூட நிக்க மாட்டாங்க. ஐயோ அப்ப வந்து இந்த மாதிரி நம்ம இவங்க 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 சொல்றாங்கன்னு நம்ம இவங்களை நம்பி நம்ம வந்து இந்த மாதிரி மோசடி வேலைகளை ஈடுபட்டோம்னா கடைசி நேரத்துல நம்ம கை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் செட் ஆயிடுச்சு வச்சுங்களேன்.
ம்.
திமுக அதுவும் ஒரு பெரிய பிளாக் மார்க். அது போக திமுக கட்சி அதுக்கப்புறம் வளராது, அப்படியே அப்படியே வந்து மட்டமாயிரும். சோ ஸ்டாலினுக்கும் தன்னோட லீடர்ஷிப்பை காப்பாற்றணும். நீங்க பாத்தீங்களா, நீங்க திகார் வரைக்கும் கொண்டு போக வேண்டி இருந்ததை வந்து அவர் கரெக்டா புழல்லையே வந்து அவரை கண்டெயின் பண்ணி உள்ள ஹாஸ்பிட்டல் பிளாக்ல நீங்க இவர் சவுக்கு சங்கர் வெளியே வந்து சொன்னாரு, கம்ப்ளீட்டா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் யாருமே போடாம ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தான் வச்சு அவரை பாத்துக்கிட்டாங்க. அவர் வந்து சும்மா ஜெயிலுக்குள்ள எல்லாம் இல்ல, நார்மலா அவர் என்னன்னா வெளி உலகத்தை பார்க்க முடியலையே தவிர உள்ள இருந்துட்டு அவருக்கு உண்டான வீட்டுக்குள்ள ஒரு ஹவுஸ் அரெஸ்டா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரிதான் உள்ள இருந்தாருங்கிறதான் வெளியே வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே ஜெயில தான் இருந்தாங்க. அதனால அது நம்ப தகுந்த தகவலா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரியா?
ம்.
சோ இந்த அளவுக்கு ஒரு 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 லக்ஸரியில வந்து அவரை வச்சிருந்தார். அதே மாதிரி அடிக்கடி வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து அவர் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறது, அவரை வந்து குடும்பத்தை பார்க்க வைக்கிறது, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கிறது வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா சலுகைகளையும் பண்ணி கொடுத்திருக்காரு stalin அவர்கள்.
ம்.
சோ இந்த இடத்துல அவரோட லீடர்ஷிப்பையும் காப்பாத்திறாரு.
ஆமா.
இந்த லீடர்ஷிப்புக்கு அவர் இந்த இந்த இவ்வளவு அளவுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய அளவுக்கு செந்தில் பாலாஜி டிசர்விங்.
ம். இல்ல அதுதான் நிச்சயமா நீங்க சொல்றது நானும் ஒத்துக்கிறேன். அதனாலதான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு போர்ட்போலியோ எடுத்து திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த நம்பிக்கைக்குரிய பாத்திரமா அவர் எப்பவுமே விளங்கி இருக்கிறார். அது வந்து நம்ம தான் வந்து பாக்குறோமே.
ஆமா.
நான் வந்து அவரை வந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன் நான். அப்படி அப்படி பார்க்கும்போது ஏன்னா இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் கோயம்புத்தூருக்கு ஒரு வாட்டி போறேன், என்னோட தான் வந்து ஃபிளைட்ல வந்தார் அவரு. ஃபிளைட்ல வரும்போது ஜெயலலிதாவோட இதை வந்து போட்டோ வச்சிருந்தாரு. யார் இது இவ்வளோ எங்கா இருக்கிறது, அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இருக்கே, யார் இது அப்படின்னும் போது தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்றாங்க, இவரு தான் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. போக்குவரத்து துறை அமைச்சர் இவ்வளோ சின்ன பையனா இருக்கிறாரு. ஏன்னா வந்து அப்ப செந்தில் ஜெயலலிதா பீரியட்ல ஜெயலலிதா ஒண்டி தான் தெரியும், அமைச்சர்கள்லாம் யாருன்றது நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கவனிக்க மாட்டோம். ஸோ அதனால போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன இவ்வளோ சின்ன பையனா இருக்கிறாரே, நம்மளோட வயசு தான் இருக்கும் போல, இப்படி இப்படி வந்து இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இருந்து அப்பல இருந்து அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் நான்.
ஸோ அப்பலேருந்து அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது பிரமிச்சு உட்கார்ந்துருக்கிறேன். நான் பிரமிச்சு போய் தான் உட்கார்ந்துருக்கேன். சொல்லுங்க. சாரி.
அதான் அந்த கிராஃப் நான் சொன்னேன்ல, அவர் வளர்ந்து வந்த கிராஃப் எல்லாம் இது வந்து உள்ள ஒரு ஃபயர் இல்லாத ஒரு ஆளு, ஒரு கெப்பாசிட்டி, அதாவது ஒரு இன்டெலிஜென்ட் இல்லாத ஒரு ஆளால இதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியாது. ஸோ பர்சனலி ஸ்பீக்கிங் அவரோட அந்த கேலிபர், பொலிட்டிக்கல் கேலிபர், பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷனை வந்து அதெல்லாம் ஒரு கேஸ் ஸ்டடி பண்ண வேண்டிய விஷயம் தான். நீங்க என்னதான் சொல்லுங்க, என்னதான் வந்து மக்கள் பணத்தை சுரண்டினாலும், ஒரு மக்கள் விரோத செயல்களை செஞ்சாலும், இவ்வளவு பேரை ஏமாத்தி வேலை கொடுக்குறேன்னு ஏமாத்தி எல்லாம் பண்ணாலுமே அந்த பொலிட்டிக்கல் கேரியருங்கிறத நம்ம அதை பார்க்க தவறிட்டோம்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம வந்து அவரை விமர்சனம் பண்ணணும். அவரோட இதை அக்னாலேஜ் பண்ணிக்கிட்டு, அவரோட கெப்பாசிட்டி அக்னாலேஜ் பண்ணிட்டு அவரை விமர்சனம் பண்ணலாம். ஸோ அந்த லெவல்ல பார்த்தோம்னா இவர் திமுகல வந்து இவரோட கிராஃப் இனிமே நான் எப்படி போகும்னு பாக்குறேன் அப்படின்னா, இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்போ வந்து துணை முதலமைச்சர் பதவியை வந்து கொடுத்துருக்காங்கல்ல, கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து சீனியர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் போயிருச்சு. இப்போ இப்ப பாருங்க, செந்தில் பாலாஜி ஒரு தேர்ட் லெவல்ல வச்சுட்டாங்களா, உதயநிதி செகண்ட் லெவல், செந்தில் பாலாஜி ஒரு தேர்ட் லெவல். நீங்க தேர்ட் லெவல்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவா நீ கருணாநிதியா இருந்திருந்தாருன்னா இந்த இடத்துல வந்து ஓகே சரி ஜெயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஊழல் கேஸ்ல மாட்டிட்டு வந்திருக்காரு, இவருக்கு திருப்பி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா ஒரு பிளாக் மார்க் வரும்னு தெரிஞ்சு அவரை வந்து ஒரு 10வது இடத்துலயோ 11வது இடத்துலயோ ஏதாவது ஒரு இலாக்காவை கொடுத்து சும்மா ஒரு உப்புக்கு சப்பா வச்சிருக்கலாம். ஆனா இவங்க அப்படி பண்ணல. இங்க பகிரங்கமா வந்து அதே இதை கொடுத்துட்டு என்ன எவன் கேள்வி கேட்கறங்கிற ஒரு இதுலதான் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து பயங்கர லாயல் ஆயிருவாரு, இந்த குடும்பத்துக்கு லாயல் ஆயிருவாரு செந்தில் பாலாஜி. அவரோட லாயல்ட்டி வந்து போகவே போகாது இந்த குடும்பத்தை விட்டு. அதனால நீங்க ஃபியூச்சர்ல இது ஒரு குடும்ப ஆட்சி அப்படி இப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தாலுமே செந்தில் பாலாஜியை முன்னிறுத்தி வந்து அவங்க பிளே பண்ண கூட தயங்க மாட்டாங்க அந்த அந்த குடும்பம். உங்களுக்கு புரியுதா?
இல்ல.
அந்த சிஎம் கேண்டிடேட்டா கூட ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஒத்த நாள்.
ம்.
நீங்க சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் சிஎம் கேண்டிடேட் ஆயிருவாரோங்கிற பயத்தை தான் ops வந்து இவருக்கு எதிராக எம்ஆர் விஜயபாஸ்கர்ன்ற ஒரு அமைச்சரை கரூர்லயே வளர்த்து எடுத்தது. ஆனா வந்து அவராலையும் அந்த வந்து இவரை கண்டெயின் பண்ண முடியல, செந்தில் பாலாஜி கண்டெயின்.
ம். ஆமா.
அதே மாதிரி annamalai தான்.
2021ல எம்ஆர் விஜயபாஸ்கர் ஜெயிச்சு தானே வந்தாரு இவரு, இல்லையா?
ஆமா,
நீ ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிச்சு வரணும்னு நீ நினைச்சனா, திமுகல நீ வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சனா, இருக்கிற அமைச்சரை வந்து நீ ஜெயிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரிதான் வந்து அவருக்கு கொடுத்தது.
ஆமா.
ம்.
இல்ல இதுல நீங்க அடுத்து இந்த உள்ள வச்சதுல annamalai அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, சரியா? நீங்க வந்து அவரு மூவ் பண்ண ஃபைல்ஸ், ஏன்னா அவங்க நினைச்சிட்டாங்க bjp சென்ட்ரல் ஃபைல்ஸ் எப்படி அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இந்த கொங்கு மண்டலத்துல annamalai வந்து எடப்பாடி போட்டியா வளர்த்தெடுக்கணும்னா செந்தில் பாலாஜியை கண்டெயின் பண்ணாதான் முடியும்.
ம்.
இல்லைன்னா dmk வந்து இப்ப ஆட்சியில இருக்கு, அவங்களுக்கு இருக்கிற ரிசோர்சஸ்க்கு வந்து annamalai தூக்கி சாப்பிட்டுட்டு அவர் வந்து எடப்பாடியும் தூக்கி சாப்பிட்டுட்டு செந்தில் பாலாஜி வந்து இந்த இடத்த dmk கோட்டையா மாத்திருவாருங்கிற ஒரு எண்ணம் bjp சென்ட்ரலுக்கு இருந்து சென்ட்ரல் பவருக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து இவ்வளவு நாளா வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா அந்த கேஸ்ல என்னென்ன, அதாவது திமுகவை சொல்லுவாங்க அவங்களோட லீகல் டீம் பயங்கர ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கேஸ்ல என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, ஜெயலலிதாக்கு இதே தான் பண்ணாங்க. ஜெயலலிதாக்கு என்னன்னா, ஜெயலலிதாவோட சொத்து குப்பி வழக்குல ஏன் வந்து இவ்வளவு தூரம் வந்து அவங்க வந்து வெளியே இருந்தாங்க, அந்த ஜாமீனை வாங்கிட்டு பெயில இருந்தாங்க அப்படின்னா, அந்த கேஸ்ல வந்து ஒரு 14 பேரை சேர்த்திருக்காங்க அக்யூஸ்டா. அந்த 14 பேருக்கு ட்ரையல் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லி தான் அவங்கள வந்து உள்ள வைக்கல, வெளியே விட்டாங்க.
ம். ம்.
இந்த கேஸ்ல எவ்வளவு பேர் தெரியுமா சேர்த்திருக்காங்க? 2000 பேர்.
2000 பேரா?
2000 பேரு, 2000 பேருக்கு வந்து சேர்ந்து இந்த கேஸ்ல வந்து சேர்த்திருக்காங்க.
அப்ப எப்ப முடியறது? இப்ப நீங்க வந்து விசாரிச்சு எடுக்கிறதுக்கே டைம் ஆயிடுமே.
அதுதான் இதேதான் வந்து 2000 பேரை சேர்த்து மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. இந்த 2000 பேரை எப்ப நீங்க விசாரிச்சு முடிக்கிறது? ட்ரையல், இந்த 2000 பேருக்கு ட்ரையல் நடத்தணும் கோர்ட்ல. நீங்க கூண்டுல இந்த 2000 பேரை ஒவ்வொருத்தரா கூட்டுல ஏத்தி வந்து ஒவ்வொரு நாள் ட்ரையல் பண்ணணும். இதுல ஒருத்தன் 10 வாய் தான் வாங்குவான். நீங்க செந்தில் பாலாஜியோட 4வது 5வது தலைமுறை வர வரைக்கும் கேஸ் நடக்கும், சரியா? சோ இது பாருங்க, இது வந்து dmk லீகல் விங் பண்ணது இந்த வேலை பண்ணி, அதனாலதான்
2000 பேருக்கு ஒவ்வொரு நாளுன்னு நீ வச்சிருந்தா கூட அதுவே வந்து ஒரு 7 வருஷம் ஆயிடுதேப்பா, கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆயிடுதே ஒரு நாளைக்கு. அப்போ ஒருத்தன் 10 வாய்தா வாங்குறான் அப்படின்னா அவன் வாழ்நாள் முழுதும் இது நடக்குமே அது.
இது பக்கா ஸ்கெட்ச், பக்கா ஸ்கெட்ச். அதான் நான் சொல்றேன்ல, இதை போட்டு இதை தாக்கல் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் சேர்த்தோன்னே இது சிரிக்கிறதா இல்ல வந்து இவங்களோட மதிநுட்பத்தை பாராட்டுறதா நான் ஒரு நிமிஷம் பதறிட்டேன். அதுக்கப்புறம் இதுல இருந்து என்ன தெரியுது, இவர் உள்ள போகவே முடியாது, இவரை வந்து உள்ள அடைக்கவே முடியாது இந்த கேஸ்ல, அவ்வளவுதான்.
அப்போ வந்து இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த மரியாதை கொடுத்துருக்கணும். கெஜ்ரிவாலுக்கு என்ன சொன்னாங்க, நீங்க வந்து சிஎம் போஸ்ட் ஆக முடியாது, நீங்க வந்து சட்டசபைக்கு போக முடியாது, கோப்புல கையெழுத்து இட முடியாது. இந்த மாதிரி வந்து இவருக்கும் வந்து இந்த கேஸை முடிக்கிற வரைக்கும் நீங்க வந்து அட்லீஸ்ட் நீங்க வந்து மினிஸ்டரா ஆக முடியாது, இல்லாட்டினா வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு செக் வச்சிருந்தாங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு ஒரு நியாயமா இருந்திருக்கும் இல்லையா? நான் இப்படிதான் பாக்குறேன்.
ஆமா, அந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு சந்தேகம் எழுது அப்படின்னா, இந்த நேரத்துல கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி நின்று விளையாட வேண்டிய ஒரு தேவை வந்து பாஜகவுக்கும் இருக்கு. நீங்க எடப்பாடியை கண்டெயின் பண்ண இந்த இடத்துல, சரியா? எடப்பாடியை கண்டெயின் பண்ணும். ஆனா அண்ணாமலைக்கு த்ரெட்டு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு இவருக்கு ஏன் இந்த அளவுக்கு, ஆனா இவருக்கும் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடி ஆபீஸ்ல போய் கையெழுத்து போடணும், ஆனா பதவி,
அது நான் படிச்ச இடி ஆபீஸ்ல கையெழுத்து போடணும், அதுக்கப்புறம் வேற ஏதோ வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போய் எங்கேயோ இடத்துல போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமா அதெல்லாம் இருக்கு. ஆனா பதவி, ஆனா நீங்க ஒரு என்னதான் நம்ம வந்து இந்த மாதிரி அவரை பதவிக்குள்ள வைக்க கூடாதுன்னு நீங்க ஒரு கருத்து சொன்னாலும், நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஜனநாயக நாட்டுல மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி வந்து, நீங்க சொன்னீங்கல்ல, மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க, மக்கள் அங்கீகரிச்சுட்டாங்க, மக்கள் அங்கீகரிச்ச ஒரு பிரதிநிதி வந்து அவரை தடுக்கிறதுக்கு வந்து சட்டம் நம்ம நாட்டுல கிடையாது.
ம்.
மக்களோட பிரதிநிதியா இருக்கிறவரை வந்து ஒரு பதவி ஏற்காம விடுற அளவுக்கு கவர்னருக்கும் வந்து அதோட இது கிடையாது, அதிகாரம் கிடையாது. அது கம்ப்ளீட்டா சீஃப் மினிஸ்டரோட ப்ரெரோகேட்டிவ் தான், சரியா?
ம்.
அது வந்து அந்த ஜனநாயகம் காப்பாற்றப்படணும்னு நான் பாக்குறேன். ஸோ அதனால வந்து அவருக்கு திருப்பி பதவி ஏற்கக்கூடாதுன்னு சொன்னதை வந்து நான் எந்த அளவுக்கு கவர்னர் எல்லாம் அதால தடுக்க முடியும், அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருந்தா தடுக்கலாம், இல்ல அந்த அளவுக்கு அவங்களுக்கு முகாந்திரம் இருந்தா தடுத்துடலாம்.
ம். இல்ல, அது இவங்க தடுக்க வேணாம், சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் வந்து ஏன்னா Supreme Court is the Biggest authority of India, not even prime minister, not even president. பிரசிடென்ட்டுக்கு மேல சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் சொன்னாதான் அந்த இருக்கிற கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்கு வந்துச்சு.
இல்ல அதே மாதிரி இல்ல இவரோட கேஸ்ல ஒரு ஸ்பெஷல் கேஸ். இந்த கேஸ் இந்த 15 அவங்க என்னன்னா ரெண்டு கேஸ்ல மாட்டிருக்காங்க. அதாவது PMLA ஒரு கேஸ், அது போக இந்த 1,75,00,000 ரூபா ஒரு கேஸ், அந்த காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கல்ல, காசு திருப்பி கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கல்ல, அந்த காசை திருப்பி கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணவங்கல இருந்து ஒரு 7 பேரை பிக்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு பின்னால admk இருக்கு.
ம்.
அந்த 7 பேர் admk இல்ல bjp, இந்த ரெண்டுல ஏதோ ஒரு கட்சி இருக்கு. இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்துதான் அந்த 7 பேரை திருப்பி கேஸ் போட வச்சு அந்த கேஸை லைவா வச்சிருந்தாங்க. அந்த கேஸ் முடிஞ்சாதான் அந்த கேஸ் வந்து வந்த ப்ரொசீடிங்ஸ், அது வந்து இந்த PMLA ஆக்டே ஏன் வந்து செயல்படுது அப்படின்னா அந்த கேஸ்ல இருந்து வந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை வச்சுதான் இதை பண்ணியிருக்காங்கன்றதுதான் PMLA act. உங்களுக்கு புரியுதா?
சரி.
அப்ப நீங்க செந்தில் பாலாஜியோட வாதம் என்னன்னா, நான் என்னைய நீங்க இந்த மாதிரி அமைச்சராக கூடாதுன்னா சொல்றது உங்களுக்கு முடியாது.
ம்.
ஏன்னா நீங்க இன்னும் அந்த கேஸ்ல இருந்து வந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸே நீங்க ப்ரூவ் பண்ணல, அந்த கேஸே இன்னும் முடியல.
இல்ல.
அப்ப எப்படி வந்து இந்த PMLA ஆக்டுக்கு மேல வந்து என்ன வந்து இந்த மாதிரி தண்டிக்க முடியுங்கிறதான் இவரோட வாதம். இந்த வாதத்தின்படிதான் வந்து அவரை வந்து நீங்க அமைச்சராகலாம், அந்த அந்த கண்டிஷன்ஸ் அவங்களால போட முடியல. இவளை வந்து டோட்டலா அந்த இந்த இந்த இதுல முக்கியமான பாயிண்ட் அந்த 2000 பேரை ஆட் பண்ணதுதான்.
ஆமா, 2000 பேர் ஆட் பண்ணா இனி எந்த காலத்தை முடிக்கிறது?
அதனால ஆமா, அதனாலதான் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, நீங்க இவ்வளவு நாள் இவங்களால எப்ப விசாரிச்சு வைக்க முடிகிறது, எப்ப இவரை வந்து நீங்க வெளியே விடுறது, ஒரு விசாரணை கைதியா இவ்வளவு நாள் வைக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்தை சொல்லிதான் பெயில் வாங்கியிருக்காங்க.
ம்.
புரியுதா? ஆனா வந்து இந்த இதே இது அந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் அந்த கேஸ் வந்து ப்ரூவ் ஆயிருன்னு வச்சுங்க, அந்த அந்த ஓட்டுநர் நடத்துனருக்கெல்லாம் காசு வாங்கினாங்கல்ல, அந்த கேஸ் ப்ரூவ் ஆயிருந்துச்சுன்னா நீங்க சொல்ற மாதிரி கிரிமினல்.
அது எப்படி ப்ரூவ் பண்ணுவாங்க? அது வந்து இப்போ நடக்கிறது வந்து திமுக கவர்மெண்ட்.
ஆமா
திமுக கவர்மெண்ட் அவங்களோட அமைச்சர், அவரோட அமைச்சரை எப்படி வந்து அவங்க கன்விக்ட் பண்ணுவாங்க?
ஆமா ஆமா, டிவிஏசி அவங்க எப்படி செயல்படுவாங்க?
அது சான்ஸே கிடையாது, அது வாய்ப்பே கிடையாது.
அப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல அவருக்கு மேல வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கே அத்தாரிட்டி இல்ல சட்டப்படி. இவங்க சட்டத்துல பயங்கர நுணுக்கங்க இவங்க லீகல் டீம், dmk லீகல் டீம் வந்து சட்ட நுணுக்கங்கள்ல பின்னி பெறல இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க dmk எப்பவுமே வந்து இந்த ஊழல்ல மாட்டாத காரணமே இதுதான். அவங்களோட லீகல் டீம் பக்கம்.
விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி இல்லையா?
ஆமா, விஞ்ஞான ஊழல். நம்ம ரொம்ப செந்தில் பாலாஜியோட கேலிபரை குளோரிஃபை பண்றோம்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு ஒரு ஊழல் அமைச்சருக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து இருந்தாலும் அவரோட கெப்பாசிட்டிஸ் அவரோட கேஸ் ஸ்டடி மாதிரி எடுத்து பண்ணலாம். பட் இதை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து நீங்க வர தலைமுறை வந்து செந்தில் பாலாஜி மாதிரி ஆகணுன்ற ஒரு ஹீரோயிக், அவர் ஒரு ஹீரோ வர்ஷிப் எல்லாம் பண்ணி வந்துடாதீங்க தயவு செய்து. இதெல்லாம் உங்களுக்கு வந்து சரியான எக்ஸாம்பிள் கிடையாது. அவரோட கெப்பாசிட்டி, கேலிபர், ஒர்க்மேன்ஷிப், அதை மட்டும் நீங்க பொலிட்டிக்கல் கேரியர்ல படிச்சுட்டு ethics, political ethics is very very important. இதை தான் நான் அடுத்த தலைமுறையில வந்து சொல்ல விரும்புறேன்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்களோட பேச்சு இன்னைக்கு. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜியோட வளர்ச்சியை நம்ம வந்து வந்து பாக்குறோம். இன்னைக்கு வந்து அதான் சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி நிக்கிறாரு, அவர் தான் இனிமேல் அடுத்த ஃபேஸாகவும் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் நீங்க சொல்றீங்க. பட் எனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனலா கடைசியில அவர் உதயநிதிக்கே ஒரு த்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா வந்து நான் சில சமயத்துல அப்படித்தான் பாக்குறது உண்டு. ஏன்னா சில பேரை நம்மளால ஸ்டாப்பே பண்ண முடியாத ஒரு கேரக்டர்ஸ்ல செந்தில் பாலாஜியும் ஒருத்தர். ஏன்னா சில, அதான் நான் என்னோட ஆஃபீஸ்லேயே பார்ப்பேன், சில பேர்லாம் வந்து அவங்களை எவ்வளோதான் முட்டுக்கட்டை பண்ணாலுமே அவங்க வந்து வளர்ந்துக்கிட்டே போவாங்க. ஏன் வளர்ந்துட்டே போறாங்கன்னா அவங்களோட தனி திறமை, அதே மாதிரி they manage upwards better than how they manage down அப்படின்றதும் ஒரு இது இருக்கு. ஸோ அதனால இவர் வந்து மேனேஜ் அப் வந்து நல்லா பண்றாரு. இன்னைக்கு வந்து udhayanidhi stalin அதே மாதிரி ஸ்டாலினோட இந்த கணக்குகளை இருக்கிறவர் நாளைக்கு வந்து modi amitshah கிட்ட போறதுக்கு ஒரு பெரிய நேரம் ஆகாது. modi amitshah கிட்ட போனார்னா நிச்சயமா இவரோட கேலிபரை பார்த்தோன்னா நிச்சயமா நீங்க சிஎம் ஆகுங்க, ஏன் bjpல வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பெரிய நேரம் ஆகாது. அப்படி இல்லையா dmkவே கலைபரம் பண்ணிட்டு உள்ள வர முடியுமா? அதுக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு அவங்க ரெடியா தான் இருப்பாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த ஒரு லாஸ்ட் கொஸ்டின் எனக்கு.
இல்ல, இந்த ஒரு 471 நாள் அவரை சிதைக்கல, சரியா? சிதைக்காம தான் வந்து அவரை வந்து இது பண்ணியிருக்கு. அதே மாதிரி அவர் ஒரு இன்டெலிஜென்ட் பொலிட்டிஷியன். அவருக்கு வந்து இந்த தமிழ்நாட்டுல இருக்க கிரவுண்ட் அவருக்கு தெரியும். அவர் வந்து இப்போ இங்க இருக்கு, நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், தமிழ்நாடோட ஃபல்க்ரம், பொலிட்டிக்கல் ஃபல்க்ரம் வந்து ஆன்டி bjp.
கரெக்ட்.
அந்த ஆன்டி bjpயா இருந்தாதான் வந்து அதே மாதிரி நீங்க பாஜகக்குள்ள வந்து இவர் நினைக்கிற மாதிரி எல்லாம் அரசியல் பண்ண முடியாது. இவர் பண்றாருல, இவரோட கெப்பாசிட்டி ஒரு அரசியல் இருக்குல்ல, இதை பண்ணீங்கன்னா பாஜக வந்து கம்ப்ளீட்டா டார்னிஷ் ஆயிரும். Annamalai வந்து சில திராவிட மாடல்ல சில அரசியல் பண்ணும் போதே வந்து அந்த கட்சி ரசிக்கல. மத்தவங்க அந்த பிராமண தலைவர்கள், முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் அவ்வளவு ரசிக்கல அண்ணாமலையோட பாலிடிக்ஸே. அண்ணாமலையோட 10 மடங்கு அதிகமா பாலிடிக்ஸ் அந்த அந்த திராவிட பாலிடிக்ஸ் பண்றவரு செந்தில் பாலாஜி. சோ அவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் bjpக்குள்ள ஒர்க் ஆகாதுங்கிறதான் என்னோட பார்வை. இது வரைக்கும் வந்து ஒரு டெக்னிக்கலா பார்க்கும்போது அவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ்
bjpயோட ஒர்க் ஆக வேணாம், பட் இருந்தாலும் ஒரு த்ரெட்டா வருவார் இந்த ஃபியூச்சர்ல அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா?
ஆமா, dmk கேப்சர் பண்ணி வர்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு அவரு இல்ல, போக போக தான் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து அவர் என்னன்னா loyal to the DMK core family, அதாவது stalin ஃபேமிலிக்கு பயங்கர லாயலா தான் இருக்காரு இது வரைக்கும். அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி எந்த இடத்துல ஒரு த்ரெட் இருக்கு அப்படின்னா அவர் வந்து கிரவுண்ட்ல இருக்கிற கேடர்ஸை கையில எடுக்கிறாரு. நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி தீபாவளியோட ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. தீபாவளிக்கு ஒவ்வொரு கிளை செயலாளர் வரைக்கும் காசு விநியோகம் செந்தில் பாலாஜிட்ட இருந்து ஒரு கிஃப்ட் பேக்கெட் போயிருக்கு, அவங்களுக்கு உண்டான காசு அவங்களுக்கு உண்டான இதெல்லாம் போயிருக்கு அப்படின்ட்டு. அப்ப அவர் கேடர்ஸை கையில எடுக்கிறாரு. அப்ப அவங்க வந்து dmk தலைமை குடும்பத்துக்கு லாயலா இருக்கிறத விடையும் செந்தில் பாலாஜிக்கு லாயலா மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள்ள இருந்தே ஒரு குரல் எழும்ப வாய்ப்பு இருக்கு. இப்போ இங்க அதிமுகக்குள்ள இருந்து குரல் எழும்புது இல்ல, இந்த மாதிரி ஒன்றிணைப்பாகணும், அதாகணும் இதாகணும்னு வாய்ப்பு எழுதுல. அதே மாதிரி செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுங்கன்னு உள்ள இருந்தே ஒரு குரல் எழுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஃபியூச்சர்ல இருக்குன்னு நான் பாக்குறேன். அப்படிதான் நான் பாக்குறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை இன்னைக்கு வந்து நம்மளோட பகிர்ந்துகிட்டதுக்கு. கன்சிக்யூட்டிவ் டேஸ் இதையும் இந்த வீடியோவை நாளைக்கு போடுறதுக்கு நான் வந்து நிச்சயமா ட்ரை பண்றேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.